3/4 கிலோ நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகிறோம். கடலெண்ணெய் வந்து ஒரு பாத்திரத்தில் 50 மில்லி சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 3 கிராம்பு, 3 ஏலக்காய், பட்டை வந்து சின்ன சின்னதாக 3 துண்டு, 3/4 கிலோ கறி நாட்டுக்கோழி மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூனு, கறி மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, 1 ஸ்பூனு மிளகாத்தூள், உப்பு கல் உப்பு வந்து தேவையான அளவுக்கு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏன்னா இந்த ஈரப்பத்துலேயே மசாலா போட்டோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும். மசாலாலாம் நல்லா வணக்கி விட்டாச்சு. சின்ன வெங்காயம் 50 கிராமு, பூண்டு 50 கிராமு, இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு, ரெண்டே ரெண்டு தக்காளி, தேங்காய் வந்து ஒரு மூடி, 2 ஸ்பூனு பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால் நான் அப்படி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் அதேமாரி செய்யுங்க. இப்போன்னா நம்மளுக்கு சீக்கிரம் வேலை முடியும். இது ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் நம்ம அரைச்சி இல்லைங்களா, அதுலேயும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி கலக்கி விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூடயே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னாக்கா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் கட்டியாக வைக்கிறேன். இப்போ கோழி குழம்புங்கும்போது கொஞ்சம் பெரட்டின மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு மூடி போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம மூடி போடாததுக்கு முன்னாடியே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ 2 விசில் விட்டுக்கலாம். அதிகமாக விசில் விட்டோம்னாக்கா கறி குழண்டு போயிடும். நாட்டுக்கோழி குட்டியான கோழியில் தான் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அதனால் குழண்டு போயிடும். 2 விசில் மட்டும் விட்டுக்கலாம். 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு நான் குக்கர் திறந்துக்கிறேன்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஏன்னா குக்கர் மூடி போடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் பச்சை வாசம் வரும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா கறி நல்லா 2 விசிலேயே வெந்து போயிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து நம்மளுக்கு சுற்றி நல்லா பிரிஞ்சு போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதி வந்தாவே அந்த அளவுக்கு வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா 5 நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு போகிற அளவுக்கு கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.